ஓம் நம சிவாய.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், தை மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது இனிய நல் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த தை மாதத்தில் 11ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. தை 26 அமாவாசை திதி வருகிறது. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பலன்களை பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் உங்களுக்கு தனுசுவில் ஒரு வாரம் இருக்கார். மீதி நாட்கள் கடந்த கடைசி 4 வாரமும் மகரத்தில் அமர்ந்திருக்கிறார். ராசிநாதனுடைய நிலை எப்படி? 11ல் குரு சொல்லவே தலை சூப்பர். 11ல் எந்த கிரகம் இருந்தாலும் அளப்பரிய பலனை தரும்னு சொல்கிறாங்க. இப்போ 11ல் குரு இருக்குது, 10ல் ராகு இருக்குது. இன்னும் கொடுத்து வைக்கணும். தொழில் உத்தியோகம் வளர்ச்சி நாளுக்கு நாள் வளர்ச்சி ஆகும் அப்படின்னு. ஸோ இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு 8ல் இருந்து இப்போ 9க்கு வந்துட்டார். இப்போது கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த கேது 4ல் இருக்கார், அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு தான். மற்றபடி உங்களுக்கு இந்த சுக்கிரன் 5 குடையவன் 7ல் இருக்கார், அது ப்ளஸ் பாயிண்ட். குரு பார்வையில் இருக்கார். அப்போது இந்த மாதம், இந்த தை மாதம், இந்த மிதுனத்தில் பிறந்த மிருகசீரிஷம் 3 4, திருவாதிரை, புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கிய இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் 8 நாள் தனுசுல குரு பார்வையில் சூப்பராக இருக்கார். மீதி 21 நாள் மகரத்தில் இருக்கார். ராசிநாதனுடைய நிலை ஓகே. மறைந்த புதன் நிறைந்த தனம் சிறப்பு தான் அப்படின்னு சொல்லலாம். தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னா, 10ஆம் இடம் பாம்பு, 10ல் பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. 10ல் ராகுவே உட்காந்துருக்கார். கேது தான் இருக்கக்கூடாது 10ல். ராகு கேது இருந்தால் இருக்கிறத சுருக்குவார். ஆனால் ராகு இருக்கிறாருன்னு சொன்னால் அப்போது இருக்கிறத விரிவாக்கம் பண்ணுவார். இப்போ தொழில் பண்ணுறீங்க, இப்போது கடந்த காலம் உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்தது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. தொழில் சரியாக போகலை. இப்போ தொழில் நல்லா போகும். அப்போ கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம்.
எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இன்வால்மெண்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்ல வருமானம் கிடைக்கும். ஏன்னா 10ல் ராகு பிரம்மாண்டத்தை கொடுப்பார் சார். நீங்கள் 10 லட்ச ரூபா போட்டு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது 20 லட்ச ரூபா கேட்குற இடத்த கடன் கழிச்சு இப்போ உள்ள நீங்கள் இன்னும் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அப்போ அதுக்கு தகுந்த வருமானம் கண்டிப்பாக வரும். இந்த ராகு பகவான் உங்களை அறியாமலே உங்களை பெருசு பண்ணுவார், விரிவாக்கம் பண்ணுவார். அப்போ அதுக்கு தகுந்த வருமானம் நிச்சயமாக கிடைக்கும். தொழில் புதுசாக துவங்க நினைக்கிறவங்களும் துவங்கலாம். இல்லைப்பா ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கிறவங்க கடனை உடனே வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். அற்புதமான காலகட்டம். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ஏன்னா இந்த 10 குடையவன் 11ல் இருக்கார், 11ல் குரு இருக்கார். 10 குடையவன் தொழில் ஸ்தானாதிபதியே 11ல் லாபஸ்தானத்தில் இருக்கிறதால தொழிலால் உங்களுக்கு ஏகப்பட்ட லாபம் கண்டிப்பாக வரும். சரி, உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக, அதாவது வெளிநாடு போய் சம்பாதிக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பரான வருமானம், அபரீதமான ஒரு வருமானம். 100 ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல 100 ரூபா கட்டே கிடைக்கும். வெளிநாடு போய் தொழில் பண்ணுறீங்க இல்லை உத்தியோகம் பண்ணுறீங்க அப்படின்னா. ஆனால் இங்கே உள்நாட்டில் பண்ணுறவங்களுக்கு சுபத்தன்மை நிச்சயமாக இரட்டிப்பு வருமானத்தை ஏற்படுத்தி தருவார். ரெட்டிப்பு வருமானம், இதனால் வரைக்கும் இல்லாத வருமானத்தை இப்போ ரெட்டிப்பு வருமானத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். நல்ல தொழில் பார்க்கலாம். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு அருமையான காலகட்டம். நம்பி வெளிநாடு போகலாம். வெளிநாடு போய் நீங்கள் தொழிலுக்காகவோ இல்லை உத்தியோகத்துக்காகவோ போனாலும் உங்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டம். அதில் உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட், அதாவது நம்ம வெளிநாடு போய் தான் இப்போ வியாபாரம் பண்ணணும்னு இல்லைங்க. இங்கேருந்து அதுக்கு அதை லிங்க்குடைய தொழில் நீங்கள் பண்ணிங்கனாலே பெரிய லெவலில் ரீச் ஆக முடியும். அப்போ தொழில் சிறப்பாக சென்றால் நல்ல வருமானம் கண்டிப்பாக வரும். வருமானம் நல்லா வந்தால் குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகுது. நீங்கள் 3ஆம் இடத்தை குரு பார்க்குறார். எடுக்கிற முயற்சிகள் ஒரு சின்ன முயற்சியாக இருந்தாலும் ஒரு இமாலய வெற்றி பெறும்னு சொல்லலாம். அப்படி ஒரு காலம். இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களால் உங்களுக்கு அனுகூலம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் அப்படின்னு சொல்லலாம்.
அரசு, அதாவது இந்த அரசு வழியில் நீங்கள் ஏதாவது வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு கூட ஒரு முன்னேற்றகரமான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது. 4ஆம் இடத்துல கேது இருக்கிறார். இருக்கலாமா அப்படின்னா 4ல் கேது இருந்தால் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஒரு நாள் இருக்கிற உடம்பு ஒரு நாள் இருக்காது. மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும், செலவினங்கள் வைக்கும். அது மட்டும் இல்லைங்க, வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடிய உங்களுக்கு அதை வண்டி வாகனம் சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். அப்புறம் பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய செலவு, மன உளைச்சல் எல்லாம் வரும். பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு வீட்டுக்கு மெயின்டைன் செலவுன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த மெயின்டைன் செலவு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு உண்டான செலவு அப்படியே ஒரு 4 நாளில் 5 நாளில் காலி ஆகிடும். எது ரொம்ப முக்கியமோ அதை மட்டும் மெயின்டைன் பண்ணுங்கள். செலவு எல்லாத்தையும் இழுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ரெட்டிப்பு செலவாகும். அப்புறம் உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி 5ஆம் இடம் குரு பார்வை. நீண்ட நாளாக குழந்தை பாக்கி இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலன்னு சொன்னாக்கா இப்போ இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த சீட்டு, ரேஸ் கோர்ஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன் இப்படி செயல்படக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு சந்தோஷகரமான ஒரு மாதம். நல்லா சந்தோஷமாக விளையாடுவீங்க, நல்லா சம்பாத்தியம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கும் இன்றைக்கி இந்த மாதம் கொஞ்சம் சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். நம்பி நீங்கள் ஷேரில் போடலாம், நல்ல சம்பாத்தியத்தை பண்ணலாம். மற்றபடி சந்தோஷகரமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். 6ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்போது 6ஆம் இடம் என்பது தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. கடன் சுமை இருப்பவர்களுக்கு ஒரு சிலருக்கு, ஏன்னா ஏற்கனவே அஷ்டமத்து சனி நடந்தது, அப்போ அந்த கடன் சுமை இருக்கிறவர்களுக்கு ஒரு சிலருக்கு விழிப்பெதுங்க வைத்துவிடும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டேலி பண்ணிக்கிங்க. எதிரிகள் கூட ஒரு சிலருக்கு இருக்கலாம். மறைமுக எதிரிகள், நேர்முக எதிரிகள் அப்படின்ற மாதிரி யார் எதிரின்னு தெரியாது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்குங்க. இருந்த போதிலும் உங்களுக்கு குலதெய்வம் உங்களை காப்பாற்றும். இந்த 5ஆம் இடம் வந்து சிறப்பாக இருக்கிறதால தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும், ரொம்ப பயந்துடாதீங்க. 7ஆம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் இளைஞர் இளைஞிகளுக்கு, இளைஞர்கள் கன்னி பெண்களுக்கு திருமணத்துக்கான ஒரு காலகட்டம் கைகூடி வரும். தை பிறந்தால் வழி பிறக்கும்ன்ற மாதிரி கண்டிப்பாக கைகூடி வரும் திருமணம்.
கணவன் மனைவி ஒற்றுமை, வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். 7ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், அவங்களால பண வரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். இந்த 7 குடையவன் 11 தானங்க இருக்கார் உங்களுக்கு. அப்போ அவங்களால லாபம் தானே, கண்டிப்பாக லாபம்தான். ராசிநாதனும் நல்ல நிலையில் தான் இருக்கார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் வருமானங்கள் ரெட்டிப்பாகும், செலவினங்கள் ஒரு மடங்கு தான் இருக்கும். அப்போது கணிசமான தொகை, ஏன்னா 11ல் குரு இருந்தால் கணிசமான தொகை பேங்க்கில் போய் உக்காருங்க. அப்போது 10ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறது. 11இல் குரு இருக்க கொடுத்து வைக்கணும். இந்த குரு பார்வை பாருங்கள், அந்த 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண வயதில் இருக்கும் நண்பர்களுக்கு திருமணம் கூடி வரும், நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த கேது நாளில் உட்காந்து பிரச்சனை பண்ணுறதால கேதுவுக்கு பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க. ராகு 10ல் இருக்கார். நீங்கள் பிரம்மாண்டத்தை கொடுத்துருவார். தொழில் உத்தியோகத்தில் நீங்கள் வந்து ஒரு 5 லட்ச ரூபா போதும் அப்படின்னு, ஐயோ பத்தாதுங்க இது அப்படின்னு கூட இருக்கிறவங்களே இன்னொரு இடத்துல கடன் கேளுங்க, 2 இடத்த கேளுங்கன்னா கடைசியில் 15-20 லட்ச ரூபாய் கொண்டாந்து விட்டுரும். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படுங்க. இருந்தாலும் உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த ராகுவும் குருவும் உங்களை வெளிநாடு அனுப்பி வைக்கும். உங்கள் ஜனனகால தசாபுத்தி படி நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணும்னு விதி இருந்தால் கண்டிப்பாக போக போகிறீங்க, எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போது தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும், வருமானம் அதை விட சிறப்பு. தந்தையினுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்போது 9ல் சனி பகவான் இருக்கார். தந்தைக்கு எந்த குறையும் இல்லை, ஆனால் அவருடைய தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. மற்றபடி உங்களுக்கு இந்த மாதம் சந்தோஷகரமான ஒரு மாதம். ஏன்னா அஷ்டமத்து சனியிலேருந்து விடுவிச்சிட்டிங்க நீங்கள். அப்போது இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் போதும், சாதிப்பதற்கான ஒரு மாதம். டென்ஷன்லாம் கிடையாது. மனம் நிறைந்த மாதமாக, சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்கும். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். 25, 26, 27 சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் சந்திராஷ்டமம்னு சொல்லி இங்கே வேலை பார்க்குற இடத்துல பாதி பிரச்சனை உங்களாலேயே சால்வ் ஆகிடும். தலைக்கு வர தலைப்பாயிட போகும். சூதனமாக நடந்துப்பீங்க. இரவு பிரயாணம் கூடாது, வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள் அந்த 3 நாளும். மற்றபடி இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தை மாதம் ஒரு கொண்டாட்டமான பண்டிகைகளை நல்ல சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம்.